எம்மா மணி பத்து ஆகுதும்மா, என் ரூமுக்கு இன்னும் காஃபி கூட வரல. நான் எப்போ டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகிறது? எங்கே உன் மருமகளை? நீ இதெல்லாம் சொல்லவே மாட்டியா? எங்க ஆட்டி அவ எங்கிட்ட இங்கே இருக்கா? அவளுக்கு ஏதோ மாத கடைசி லீவான். உடனே காலங்காத்தால காலை கிளப்பிட்டு போயிட்டாவே அம்மையை பார்க்குறதுக்கு. எனக்கே அவள் காஃபி போட்டு தரல. ஒரு நாள் லீவு நம்ம கூட இருக்குன்னு நினைக்கல பார்த்தியா? ஒரு மாமியாருக்கு கை கால் அமுக்கி விடுவோமே, முடியாத பொம்பளையாச்சே. ஒரு நாத்தனாருக்கு வாய்க்கு ருசியாக ஏதாவது கேட்டு செஞ்சு கிஞ்சி போடுவோமே, அந்த எண்ணம்லாம் அவளுக்கு வராது. நம்ம பேச்சங்க யாரும் மதிக்கா. நீ வேற போட்டி, உனக்கு வேணா போட்டு குடி. ஹோ, அப்போ உன் அருமை மருமோ வீட்டில் இல்லை அப்படித்தானே?
ஏட்டி உனக்கு என்ன நாலு நேரம் சொல்லணுமோ? விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பன் சொன்னானா. இவ்வளவு நேரம் அவன் இல்லைன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன், திரும்ப அதை கேப்பியோ?
எப்பாடா இன்னைக்கு அவள் இல்லை. இருந்தான்னு வச்சுக்கோயேன், உன்கிட்ட ஒன்றும் பேச முடியாது. என்னத்தை கேட்டாலும் ஏன் இப்படி கேட்க, ஏன் இது கேட்க, ஏதாவது ஆசைப்பட்டு ஒரு பொருள் கேட்டக்கூடாது. இந்த வயசில் இதெல்லாம் போடக்கூடாது. ஆனால் அவள் மட்டும் எல்லாம் பண்ணுவா.
ஆமாட்டி, எல்லாம் தலை எழுத்து, என்னத்தை செய்ய, எனக்கும் ஒரே இதே நினைப்பா தான் இருக்கு. எல்லாம் அண்ணங்காரன் கொடுக்குற இடம். அவன் நில்லுன்னா அந்த இடத்துல இவன் நிற்கான். அவன் கோடு போட்டால் தாண்ட மாட்டேங்கான். நம்மளை பாரு, ஒரு சாப்பிடணுமா அவ சொல்கிறது தான் கேட்கணும், அவ சொல்கிறது தான் சமைக்கணும், எல்லாமே தலை எழுத்து. எனக்கு வேற வயசாகி போச்சு, நானும் என்னத்தை செய்ய சொல்லு.
என்னம்மா வாயை பொழந்துட்டு எந்திரிச்சு நிற்கிற? அதான் உன் மரும பேய் தான் வீட்டில் இல்லைல்ல, நல்லா சௌரியமாக கையை காலை விரித்து படுத்து எழு எழும்பு. இது உன் வீடு தானே, அவள் இருக்கும்போது தான் நீ அவ குத்து வச்ச பிள்ளையார் மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துருக்க. அப்படி ஆட்டி வச்சுட்டா. அதான் அவள் இல்லைல்ல.
எட்டி கொஞ்சம் திரும்பு.
என்னத்தம்மா திரும்ப, ஏன்னா பேய்க்கே பார்த்துட்டியா? ஐயோ இதுக்கு பேயே பரவாயில்லையோ. சரி அம்மா, எனக்கு நாளைக்கு எக்ஸாம் வேறு இருக்குது பார்த்துக்க. நான் கொஞ்சம் படிக்கிறேன். உன்கிட்ட கதை விட்டுட்டு இருந்தால் நாளைக்கு ஃபெயில் ஃபெயில் ஆயிரும் பரீட்சையில். நான் போகிறேன்.
ஐயோ, நான் பெத்தது கூட சேர்ந்ததுக்கு இன்னைக்கு எனக்கு கஞ்சி ஊத்திடுவாளே. எப்படி மூதேவி போகுது பாரு, கோத்து விட்டுட்டு. ச்சே. மாமா எப்போ வந்த?